இந்த தேசிய விருது எப்ப மத்தவங்களுக்கு கிடைக்கும்னா தனுஷோட படம் அந்த தேசிய விருது பட்டியல இல்லாதப்ப மட்டும்தான் மத்த நடிகர்களுக்கு தேசிய விருது கிடைக்கும் இவருடைய படம் அங்க போச்சுன்னு வச்சுக்கலாம் வேற எவனுக்குமே தேசிய விருது கிடைக்காது ஒண்ணு இவருக்கு கிடைக்கும் அல்லது வாத்தி படத்துல வேலை செஞ்ச தனுஷ் வந்து நீங்க என்னவா இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு கேட்கும்போது போது டைரக்டரா இருக்கிறத விட நடிகரா இருக்கிறத விட ஒரு அப்பாவா இருக்கிறதா எனக்கு பெருமையா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அவர் வந்து அவருடைய குழந்தைகளுக்கு மட்டும் அப்பா இல்ல ஒரு அப்பா என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு எல்லாம் நல்ல ட்ரெஸ்ஸ வாங்கி கொடுத்துட்டு அவர் மட்டும் ரொம்ப சாதாரணமான ஒரு ட்ரஸ் போட்டு மாலை வணக்கம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் பேசி அருண் விஜய் பேசினதுக்கு அப்புறமேல மேல தான் உங்க தலைவர் பேசுவாரோ உங்களுக்கு நல்லா தெரியும் வணக்கம் வணக்கம் யாருக்குன்னா கொஞ்சம் தயவு செய்து அமைதியா இருங்க அப்பதான் நம்ம பேசுறதை கேட்க முடியும் இந்த இந்த இட்லி கடை படத்தில் நடிச்சதுல இந்த இட்லி கடை பட படத்தில் நடிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் நேத்து இப்ப நான் பேச போறது உங்களை பத்தி தான் அதனால கொஞ்சம் அமைதியா இருங்க உங்களை பத்தி தான் பேச போறேன் நீங்க யாருங்கிறது உங்களுக்கே சொல்ல போறேன் நேத்து ஒரு துக்க செய்தி வந்தது என்ன பத்தின ஒரு துக்க செய்தி வந்தது சோசியல் மீடியால யூடியூப்ல எல்லாம் பொதுவா என்னை பத்தி மட்டும் இல்ல நிறைய நடிகர்களை வந்து இவர் காலம் ஆயிட்டாரு சேர்ந்துட்டாரு யூடியூபுக்கு மிஞ்சி போனா ஒரு ஐயாயிரம் ரூபாய் வெறும் ஐயாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும் அதுக்காக உயிரோட இருக்கிற ஒரு மனுஷனை சாகடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற இந்த சொசைட்டி இந்த சொசைட்டில அன்பு எங்க கிடைக்கும் அதுவும் தூய்மையான அன்பு எங்க கிடைக்கும்னா மதுரையில இந்த ராஜா முத்தையா தனுஷ் தனுஷங்கிற ஒரு நடிகருக்காக ஒரு இயக்குனருக்காக தனுஷங்கிற ஒரு மகா கலைஞருக்காக இப்படி உயிரையே மாத்தி வச்சிருக்கிற தான் அந்த அன்பு கிடைக்கும் எனவே உங்களுடைய இந்த அன்புக்கு என்னுடைய முதல் வணக்கம் இந்த இட்லி கடை வந்து ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு ஒரு பேர் டைட்டில் மட்டும் இல்ல இதுக்கு முன்னாடி சென்னையில் மிஸ்டர் தனுஷ் பேசும்போது சொன்னாரு ஒரு நாலு இட்லி வாங்கி சாப்பிரறதுக்கு அவரும் அவருடைய சகோதரிகளும் நம்ம பூ போல இட்லின்னு கேள்விப்பட்டிருப்போம் ஆனா இவர பூ પરિச்சயை அதை கொண்டு போய் விட்டு அதுல வந்து இட்லி சாப்பிட்டதாக இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு கதை இருக்கும் எனக்கும் அந்த மாதிரி நான் சின்ன வயசுல ஒரு மூணாம் கிளாஸ் படிக்கும்போது எங்க தெருவுல ஒரு ஆயா இருப்பாங்க அவங்க இட்லி சுடுவாங்க அங்கே அந்த இட்லி வந்து ரொம்ப சீக்கிரமா காலி ஆயிடும் காலையில அவங்க ஆறரை மணி கடை திறந்தாங்கன்னா ஏழரை மணிக்கே கடை தீர்ந்து போயிடும் அதுக்காக நாங்க என்ன பண்ணுவோம்னா காலையிலேயே சீக்கிரமா போய் அங்க கியூல நிப்போம் ஒரு தட்டு எடுத்து வச்சுட்டு போய் கியூல நிப்போம் அங்க வந்து அஞ்சனாவுக்கு ஆறு இட்லி கிடைக்கும் அஞ்சனா எங்க உள்ள போயிட்டாங்களா சரி அஞ்சனாவுக்கு ஆறு இட்லி கிடைக்கும் அதுக்கு பூனி பண்றதுக்காக நாங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போய் நிப்போம் அந்த மாதிரி இந்த இட்லி கடை ஒன்னாம் தேதி தான் திறக்க போகுது ஒன்னா தேதி திறக்க போற இட்லி கடைக்கு அத பூனி பண்றதுக்காக இப்பவே வந்திருக்கிற பூனி கப்பூர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் மிஸ்டர் தனுஷ் வந்து நீங்க என்னவா இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்கும் போது அவர் சொன்னாரு டைரக்டரா இருக்கிறத விட நடிகரா இருக்கிறத விட ஒரு அப்பாவா இருக்கிறதா எனக்கு பெருமையா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அவர் வந்து அவருடைய குழந்தைகளுக்கு மட்டும் அப்பா இல்ல இந்த ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்களா எனக்கு அருண் விஜய்க்கெல்லாம் பயங்கர பந்தாவா நாங்க வந்துருவோம் ஒரு அப்பா என்ன பண்ணுவார்னா தன்னுடைய குழந்தைங்களுக்கு எல்லாம் நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு அவர் மட்டும் ரொம்ப சாதாரணமான ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாரு இந்த ட்ரெஸ் எல்லாம் தனுஷ் கம்பெனில தான் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு பந்தாவா வாங்க ஆனா இந்த இட்லி பானையில இட்லி தட்டு மேல அந்த இட்லி மாவை ஊற்றுறதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு வெள்ள துணி ஒன்று போடுவாங்க நல்ல மல் கிளாத்து தும்பப்பூ மாதிரி இருக்க ஒரு வெள்ள கிளாத் ஒன்று போடுவாங்க அந்த கிளாத்தில் ஒரு ஆறு மீட்டர் வாங்கி அதில் நாலு மீட்டர்ல வேஷ்டி சத்திக்கிட்டு ரெண்டு மீட்டர்ல சட்டை தச்சுக்கிட்டு ஒரு மாலை அந்த மாலை கூட அவருடைய தாத்தாவுடைய மாலையை பாட்டி கிட்ட போய் தாத்தான்னு கேட்டு வாங்கி அந்த மாலையை போட்டுக்கிட்டு இப்படி ஒரு சிம்பிளான ஒரு மனிதர் இவர் யாருன்னு கேட்டா இங்க மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை உலகம் பூரா புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற ஒரு நடிகர் இவ்வளவு சிம்பிளா இருந்து இந்த வெள்ளவேசில வந்து என்ன பண்றாரு மனசையும் கொள்ளை வந்து மதுரை மீனாட்சி அம்மனை பத்தி ஒரு கவிதை எழுதியிருந்தேன் அந்த கவிதை வந்து மதுரையில் மீனாட்சி தான் அழகு மதுரையில் மீனாட்சி தான் அழகு பெண்ணே பிரகாரத்தில் நீ இல்லாத போது அதாவது அந்த பொண்ணு அழகா இருக்கிற மதுரை மீனாட்சி அம்மனை விட அழகா இருக்கிறா அப்படின்னு சொல்லி இருந்தேன் அந்த மாதிரி இந்த தேசிய விருது எப்ப மத்தவங்களுக்கு கிடைக்கும்னா தனுஷோட படம் அந்த தேசிய விருது பட்டியல இல்லாதப்ப மட்டும்தான் மத்த நடிகர்களுக்கு தேசிய விருது கிடைக்கும் இவருடைய படம் அங்க போச்சுன்னு வச்சுங்களேன் வேற எவனுக்குமே தேசிய விருது கிடைக்காது ஒண்ணு இவருக்கு கிடைக்கும் அல்லது இவர் படத்துல வேலை செஞ்ச வாத்தி படத்துல வேலை செஞ்ச ஜிவி பிரகாஷுக்கு இந்த தடவை நேஷனல் விருது கிடைச்சிருக்கு அதனால தேசிய விருது பெற்ற ஜிவி பிரகாஷுக்கு நம்ம எல்லாம் ஒரு தடவை ஜோரா கை தட்டுவோம் இன்னைக்கு வரல அவரு அப்புறம் நண்பர் இளவரச வந்திருக்காரு அவர் வந்து இவ்வளவு பெரிய நடிகர் தெரியாம அவரு கேமராமேன நடிச்சிட்டு இருந்தார் கொஞ்ச நாளைக்கு கேமராமேன நடிச்சிட்டு இருந்தாரு அவரு சபாஷ்னு ஒரு படம் அந்த படத்தோட டைட்டிலே அவருடைய பார்த்து தான் அந்த டைட்டிலே வச்சிருப்பாங்க அதே மாதிரி இந்த படத்துல இந்த ஆட்சி ஒருத்தி நடிச்சிருக்காங்க நித்யா மேனன் அவங்க வந்து நல்லா நம்ம மதுரகார பொண்ணு மாதிரி கொஞ்சம் பூசின மாதிரி அழகான முகத்துல மஞ்சள் பூசின மாதிரி ஒரு அழகான பொண்ணா இருப்பாங்க அந்த மாதிரி இன்னும் இன்னொன்னு ஷாலினி பாண்டேன்னு ஒருத்தவங்க இந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க உங்களுக்கு இது ஒரு பெரிய சிறப்பான ஒரு விருந்தா இருக்க போகுது இந்த படம் இந்த படத்துல நானும் ஒரு சின்ன போர்ஷன் கலந்துட்டு இருக்கேன் நடிச்சிருக்கின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்துல வேலை செய்யும்போது தனுஷ் சார் வந்து நான் ரொம்ப ரசிச்சேன் ஒரு டைரக்டரா ரொம்ப ரசிச்சேன் நான் இதை ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டேன் ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கேன் டைரக்டர்ஸ் பெரிய பெரிய டைரக்டர்ஸ் யாருமே டப்பிங்க வர மாட்டாங்க டப்பிங்க வர டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க தனுஷ் சாரை வந்து நான் டப்பிங்ல பார்த்தேன் ஒரு படத்துல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் த குவாலிட்டியை டப்பிங்ல சரி பண்ண முடியும் அந்த மாதிரி டப்பிங்ல கூட விடாம இந்த படத்தோட எந்த பகுதியிலையும் இன்னும் சொல்ல அந்த இட்லி கடைன்ற அந்த சிம்பிளிசிட்டியான அந்த எழுத்து உட்பட அவர் செலக்ட் பண்ண ஒரு விஷயம் அதனால இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் சார் அந்த அஞ்சலாவை சொல்லும் போது உள்ள போய் இட்லி சாப்பிட போயிட்டேன் சார் சாரி சார் இல்ல இல்ல அதை நான் சொல்லிடுறேன் நாங்க போய் ஒரு இட்லி வாங்க போவோம்

ஆனா ஒண்ணு மட்டும் பண்ணுவாரு எந்த மேடைக்கு வந்தாலும் அங்க ஒரு பெண் இருந்தா அவங்க தான் உலகத்திலே அழகுங்கற ஒரு பீலிங் கொடுத்துட்டு தான் வந்து பார்த்தி சார் போவாரு நான் அந்த ஃபீலிங்ல தான் இருக்கேன் இன்னைக்கு இல்ல அது இல்ல எனக்கு இந்த பொழுது போனா போய் வந்திறது வாயில ஏன் தெரிய மாட்டேங்க பாத்தீங்களா இப்போ தான உங்கள பத்தி நல்லவரோ நல்லவங்கள பேசற சார் we have a few questions for you சரியா ஏனா இந்த மாதிரி கேள்விகளுக்கு உங்க கிட்ட இருந்து வர பதில்கள் வந்து வேற மாதிரி பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சோ மதுரைக்கு நிறைய சிறப்புகள்லாம் வந்து இருக்கு மதுரையை வந்து மக்கள் வந்து பயங்கர ஸ்வீட்டு அதே சமயம் பயங்கரமான வீரம் இதெல்லாம் தாண்டி சில சில சிறப்புகள்லாம் இருக்கு நான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்றேன் அதை வந்து நீங்க யாருக்கு கொடுப்பீங்க எதனால அது நம்ம டீம்ல இருந்தே இருந்தா இன்னும் பெட்டர் இட்லி கடையில இருந்து இல்ல உங்களுக்கு அவுட் ஆஃப் சிலபஸா தோணுச்சுனாலும் ஓகே எப்படி வேணா உங்களுக்கு தான் சோ முதலாவதாக இதுக்காக தான் சார் இவ்வளோ வெயிட் பண்ணி கெஞ்சி எல்லாரும் கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணி வாங்கினேன் மதுரை மல்லி மதுரை மல்லி இந்த மதுரை மல்லிக்கு இவ்வளவு அழகான பொண்ணே தேவையில்லை அந்த மல்லியே ரொம்ப அழகா இருக்கும் உண்மையிலேயே வெறும் சௌரிய மட்டும் மாத்தி அந்த சௌரிக்கு மேல இந்த மல்லிகை போட்டாலே ரொம்ப அழகா இருக்கும் எப்படி சௌரிய வச்செல்லாம் கண்டுபிடிக்கிறது தெரியல சரி ஓகே அந்த மல்லிகை பூ கொடுக்கற அளவுக்கு ஒரு அழகான பொண்ண சமீபத்துல நான் பார்க்கல அனைமே பாத்துるவா நினைக்கிறேன் நம்ம டீம்ல யாருக்காவது அந்த மதுரை மல்லியை கொடுக்கணும் அப்படின்னா யாருக்கு கொடுப்பீங்க இல்ல மிஞ்சி மிஞ்சி போனா மல்லிகை கொடுத்து ஒரு பொண்ண மயக்கலாம் இல்லையா மயக்கத்துக்கு அதை பயன்படுத்தாம மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்கலாம் அந்த மத நல்லிணக்கம் இங்க மதுரையிலே இருக்கு இங்க இருந்து கரெக்டா ஒரு ஊர் இருக்கு அங்க ஒரு பெருமாள் அங்க ஒரு பெருமாள் கோயில் இருக்கு அந்த பெருமாள் கோயில்ல உள்ள துளுக்க நாச்சியா சொல்லிட்டு ஒரு அம்மன் இருக்கு துலுக்கன் ஆச்சியா ஒரு முஸ்லீம் பிரின்சஸ் அவங்க அந்த அம்மன் வந்து அழகரை வந்து காதலிச்சதாக ஒரு ஐதீகம் கதையெல்லாம் இருக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த மல்லியை பூ ஒரு மாலையா கட்டி அந்த துலுக்க நாச்சியாரு கொண்டு போய் படைச்சு வரலாம் நினைக்கிறேன் இதுக்கு தான் வந்து பார்த்திபன் சார்ட்ட கேட்கணும் இந்த கேள்வி எல்லாம் அப்படிங்கறத ஒரே ஒரு கடைசி கேள்வி மட்டும் ஓகே நான் நிறைய வச்சிருந்தேன் நீங்க வந்து ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் கடைசி கேள்வி போயிடலாம் ஆடு கலம்ல வர மாதிரி ஒரு சேவல் சண்டை நீங்க வந்து நடத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க தனுஷ் அவர்களுக்கு ஆப்போனண்டா பேட்டைக்காரனா யாரை கேஸ் பண்ணா நல்லா இருக்கும் டைரக்டரா யோசிச்சு நீங்க சொல்லுவீங்க அது உங்களுக்கு தெரியும் அந்த சேவல் வந்து சாதாரண சேவல் இல்ல அது தனுஷோட கையில இருக்கிற சேவல் தனுஷோட ஹேண்ட்லிங் எவ்வளவு நல்லா இருக்கும் நான் சொல்லிருக்கேன் ஏற்கனவே ஒரு ஒரு நடிகரியுமே அவர் எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு சொல்லிருக்கேன் அப்ப அந்த சேவலை வந்து அவர் எவ்வளவு பிரமாதமா தயார்படுத்தி இருப்பார் இல்லையா அந்த சேவல் கிட்ட போட்டி போட்டு நம்ம தோக்கறதுக்கு பதிலா நம்ம சமாதானமா போயிடலாம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு ஒரு 10 டிக்கெட் கொடுங்க நான் சமாதானமா போயிடுறேன்னு கேட்டு வாங்கிட்டு போயிடலாம் ஓகே சார் Thank you sir thank you so much and நீங்க ஒரு படத்துக்கு பெரிய பக்கபலம் சோ இந்த படத்துல வந்து பெரிய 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 பக்கபலமா இருப்பீங்க அப்படி நான் வந்து நம்புறேன் thank you நிறைய இருக்கு சார் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு யாரை கூட்டிட்டு போவீங்க அப்படி கேட்டிருக்காங்க சார் அதுல என்ன வேணா கூட்டி போய்டுங்க நான் இன்னும் பார்க்கல இது என்ன கடைசி கேள்வி என்ன சார் அத கடைசியா நான் கேட்டேன் சார் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மதுரை மக்கள் பத்தி உங்க ஸ்டைல்ல ஒரு கவிதை சொல்லுங்க அப்படின்னு நாங்க வந்து ஒரு தமிழ் கவிதை சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு மதுரையை பத்தி ஒரு கவிதை சொல்லுங்க ட்ரை பண்ணி பாருங்க ஏ அண்ட் எம் ஜாப்பனீஸ் வெஜி மசாலா ஜாப்பனீஸ் வெஜி பத்த வச்சு பத்த வச்சதால கண்ணகி மதுரையை அழிச்சு பேர் வாங்குறதை விட வச்சதுனால பாசம் வச்சதுனால இந்த மதுரக்கார பசங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே ஆலயம் உண்மையிலேயே உங்களுடைய இந்த கைத்தட்டல் விசில் இது எல்லாமே யாருக்குன்னு எனக்கு தெரியும் நானும் நானும் உங்களை மாதிரியே இந்த ஒன்னாம் தேதி அன்னைக்கு காத்துட்டு இருக்கேன் வெற்றி விழாவில் கொண்டாடுவோம் சந்திப்போம்